ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்லாம் இருக்குது. அதனால வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் சில தீர்ப்புகளை அமல்படுத்துவதன் மூலமாக பொதுமக்களுடைய பணத்தை பாதுகாக்க பெரும் முயற்சிகள் எடுத்துகிட்டு வரதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. 2024இல் முதல் 3 மாதங்களில் 22,897 குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டினருடைய பயணம் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி 11,654 குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டினருடைய பயண தடை நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் 1,122 குடிமக்களுக்கு நீக்கப்பட்ட தடை பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு முறை பயணம் அப்படின்னு புள்ளி விவரங்களில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வெளிநாட்டு ஆட்சேர்ப்பை மறுசீரமைக்கிறது, தொழிலாளர்கள் நெறிமுறையை பாரபட்சம் இல்லாமல் ஆக்குறதும், அது மட்டும் இல்லாமல் தேசிய இனங்களுக்கு நியாயமான முறையில் விரிவுபடுத்துறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தொழிலாளர் சந்தை ஒழுங்குமுறையை மேம்படுத்துகிற குழுக்கள் பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப துறைகளில் வெளிநாட்டு தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்கிறதுக்கான நெறிமுறையை நிறுவுற பணி நிறைவடையும் நிலையில் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதோட முதல் கட்டமாக வணிக நிறுவனங்கள், அதுக்கப்புறம் தனியார் நிறுவனங்களுடைய செயல்பாடுகளை நெறிப்படுத்துறதை முக்கிய நோக்கமாக கொண்டிருக்கிறதாவும், விசா வர்த்தகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு சாதகமான வணிக சூழலை வளர்க்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவம், கல்வி, பொறியியல், சட்டம், கணக்கியல், அப்புறம் நிதி பாத்திரங்கள் போன்ற முக்கியமான தொழில்களுக்கு ஆட்சேர்ப்பு வழிமுறைகளை மிகவும் முக்கியமான முறையில் நெறிப்படுத்திட்டு இருக்கிறதாகவும், இதற்கான வழிமுறைகளை வகுப்பதில் பல குழுக்கள் கவனம் செலுத்திட்டு வரதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. வெளிநாட்டினரை ஆட்சேர்க்கும் இந்த வழிமுறைகள் பாகுபாடு இல்லாமல் அனைத்து தேசிய இனங்களை சேர்ந்தவங்களுக்குமே ஒரே மாதிரியாக பயன்படுத்தப்படும் அனைத்து செயல்முறைகளையுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விரைவில் செயல்படுத்தப்படும் அப்படின்னும் இது சம்பந்தமாக அதிகாரியிடம் ஒப்புதலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்த சில ஆண்டுகளில் தொழிலாளர்களுடைய சந்தை ஒழுங்குமுறை மேம்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக குவைத்தில் பல துறைகளில் வெளிநாட்டினர்களுக்கான வேலை இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த தகவலில் தொழிலாளர் சந்தையை சீரமைக்கிறதும் வெளிநாட்டு பணியாளர்களை பணியமர்த்துறதுக்கான செயல்முறை சீரமைக்கப்படுறதாகவும், முக்கியமாக குவைத்து நாட்டுக்கு பணிபுரிய வர அனைத்து வெளிநாட்டினவருக்கும் சில முக்கியமான ஆவணங்கள் தேவை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்து சுகாதார மையங்கள் தடுப்பூசிகளை வழங்குறதுக்காகவும் யாத்ரீகளுக்கு ஹஜ் வழிகாட்டுதலை வழங்குறதுக்காக தயாராகி வரதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. சுகாதார அமைச்சகத்துடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் இதை தெரிவிச்சிருக்காரு.
இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரை மேற்கொள்ளும் யாத்திரிகளுடைய ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் விரிவான நடவடிக்கை வெளியிட்டிருக்கிறதாகவும், இந்த தயாரிப்புகளுடைய ஒரு பகுதியாக பொது சுகாதாரத்துறை கிட்டத்தட்ட 41 பொது மையங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தடுப்பூசி மையங்கள் மூலமாக மக்கள் வந்து பயனடைய முடியும், யாத்திரிகளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.